அபிராமி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி அன்பான வணக்கங்கள் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆணி மாவட்டம் எப்படி இருக்குன்னு பாக்குறோம் எல்லா கிரகங்களும் பேச்சு அயர்ச்சி இனி பலன்கள் மட்டும்தான் நமக்கு என்ன செய்ய போறாங்கன்னு நீ பார்க்க போறோம் அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் அவர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்க ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருந்தவரை எட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு அப்படி இருந்தாலே உங்க கையில பணம் பொருள் இருக்கு மெயினா இந்த மாதம் என்னெல்லாம் நன்மை நமக்கு உண்டு பிறகுல என்னென்ன பிரச்சனைகளை நமக்கு ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரும் அதிலிருந்து நம்ம ஏதாவது தெய்வ அனுகுலத்தால் மீள்வதற்கான வழி இதைத்தான் இப்ப சுருக்கமா பாக்குறோம் அப்படி பார்க்கணும் ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசிநாதன் புதன் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு பெரிய நவ்ல இருக்கு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினைஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கர பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துறாரு அப்படி இருந்தால் பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறம் பெண்களால் செலவினங்கள் பொதுவாக அப்படி சொல்லுவோம் ஆக வருமானங்கள் உங்களுக்கு இருக்க செலவுகள் தேதிக்கு அப்புறம் அதிகமாக இருக்கு இந்த மாதத்துல உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் பெரிய லெவலில் இருக்கும் தைரியமான ஒரு தைரியம் வந்துடும் தன்னம்பிக்கை வந்துடும் பொதுவாக இந்த காலங்களில் நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்க அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க நீங்க எதிர்பார்த்த அத்தனை செய்திகளும் உங்களுக்கு சாதகமாக வரும் லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்ன ப்ராஜெக்ட் என்ன அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்றேங்கிற பிளானிங்க இந்த மாதம் பண்ணுங்க கரெக்டாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அதே உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வா கேஜ் இருக்கிறது மூன்றாம் இடம் முயற்சி அது மட்டும் இல்லை நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா லைஃப்பில் அதுவாகவே ஆவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் அதே அங்கே சபா பகவான் வேற இருக்காங்க அப்படி இருந்தாலே உங்களை பொறுத்த வரைக்கும் இறையள் உங்களுக்கு கிடைக்கும் நீங்க ஏதாவது பிரச்சனை இருந்தா இருந்து மீண்டு வருவதற்கு யாராவது வருவாங்க ஹெல்ப் பண்ணுவாங்க இது அத்தனையும் இந்த மாதத்துல இருக்கு அது மட்டும் இல்ல உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வந்து மிக்கலை ரொம்ப நாளா வில போகாம இருக்கு நல்ல விலைக்கு சேலாகுமா தெரியல எப்ப விற்கும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய சொத்துக்கள் கைவிட்டு போவதற்கான வாய்ப்பு அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் இந்த மாதம் இருக்கு இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சீங்களோ கண்டிப்பா வாங்குவீங்க உங்களுக்குன்னு இடம் கூட வாங்குறதுக்கு வீடு கட்டுறதுக்கு கட்டின வீடு வாங்குறதுக்கு அத்தனைக்குமான வாய்ப்பு இந்த மாதத்துல அதிகமா உங்களுக்கு இருக்கு ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய நான்காம் மடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார் யாரெல்லாம் அம்மா இருக்காங்களோ அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தினங்க செலுத்துங்க குறிப்பா நீங்க விவசாயத்துல இருந்தீங்கன்னா விவசாயத்தில் ஓரளவுக்கு லாபம் வருமானங்கள் மகசூல் கிடைக்கும் ஒருவேளை நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகள் இருக்கீங்க குறிப்பா நீங்க ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் உண்டு ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட்காக நிறையா செலவு பண்ணுவீங்க எதிர்பாராத விதமாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடக்க நடத்துன்றிருந்தாலும் அதுக்காகவும் நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்குது இது மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம் அப்படி பார்க்குற போது வேலை இல்லாமல் இல்லை ஐடியில் நீங்கள் இல்லை சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறையும் ஏதாவது ஒரு வேலை வருமானம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஏன்னா உங்கள் சர்வீஸ் குறைய செவ்வாய் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார் நீங்கள் வெளியில் ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்ட்டும் இன்சென்டிவோ போனஸோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும் அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்குது பட் அதே சமயத்தில் உங்கள் சர்வீஸ் குறைய செவ்வாய் சுக்ரன் சாரத்துலேயும் இருக்கார் அது ஒரு பக்கம் உங்களுக்கு சுக்கரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது இந்த மாதம் பதினைஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வேலையில் மாற்றங்கள் இதெல்லாமே இருக்குது ஒரு பக்கம் யாரெல்லாம் வேலையில நான் பெரிய லெவலில் ப்ரொமோஷனை இன்கிரிமெண்ட்டு எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லை இந்த மாதத்தில் இதுவரைக்கும் எனக்கு வாழ்க்கையில் திருமணம் நடக்கலை எப்போ நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களா உங்களுக்கு இந்த மாதம் திருமணத்துக்கான வாய்ப்பு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நிறைய இருக்குது நான் ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி அல்லது பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்லை அதோட இந்த மாதத்துல நான் என்னுடைய நான் இடத்துல வச்சிருக்கேன் ரெண்டு மூணு யூனிட் பர்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் பெரிய லெவல்ல என்னுடைய பிசினஸ் நான் எஸ்டாப்லிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் முழுவதுமே இருக்கு அது நம்ம நான் பெரிய லெவல்ல ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறேன் அல்லது இண்டஸ்ட்ரியல் வரணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் இருக்குது நான் ஏற்கனவே ஒரு தொழில் முனைவோரை இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸில் ஓரளவுக்கு அந்தஸ்து புகழ் வருமானம் போடும் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் இதுவரைக்கும் வராத அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் கண்டிப்பாக வரும் அது இல்லாமல் இந்த மாதத்தில் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் ஃபேவரபிளா இருக்கும் இது எல்லாமே இந்த மாதத்துல இருக்கு எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கூடும் எனக்கு கவர்மெண்டால காரியம் ஆகணுங்கிற உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் இது எல்லாமே நிறைய இருக்கு இந்த மாதத்தில் ராசியில பிறந்த உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு இருக்கு எல்லாமே இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் கூட இந்த மாதம் நீங்க இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் குறிப்பா பாத்தீங்கன்னா உங்களுடைய கரியர்ல ஒரு லைஃப்ல உங்களுடைய பிஸ்னஸ்ல இது எல்லாத்துலையுமே இந்த மதம் திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும் இனி வருங்காலங்களையும் சரி ஏன்னா உங்களுடைய நான்காம் மதத்தை சனி பாக்குறாங்க வாழ்க்கையில உயர்ந்த பதவி உயர்ந்த வேலை உயர்ந்த சம்பாத்தியம் அத்தனையும் இருந்தால் கூட எல்லாம் இருந்தும் ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க ஒரு அன்சாட்டிஸ்பைடா இருப்பீங்க நல்லா அது மாதிரியான மனநிலைகளை மாத்துங்க வேலையில் திருப்தியாக சந்தோஷமாக பாருங்கள் பிஸ்னஸையும் நல்லா பாருங்கள் ஏன்னா பிசினஸ்ல உங்களுக்கு குரு உங்களுடைய ஏதா மடத்தை பார்க்குறாரு சனி எல்லாம் மடத்தை பார்க்குறார் எல்லாம் மடம் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போ சொந்தமோ பண்ணக்கூடிய தொழில் எல்லாத்துலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும் அல்லது தொழில் தகராறு தொழில் நிச்சயமற்ற தன்மை தொழில் இல்லாமல் விட்டுவிட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு நல்ல அது விஷயத்தில் கவனமாக இருங்க ஸோ இந்த மாதத்தில் தேவையற்ற செலவினங்கள் இருக்கலாம் அதுலேயும் இங்கே நீங்கள் கவனம் குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத காலகட்டங்கள் இருக்கு அதனால அது விஷயத்துலேயும் நீங்கள் பொறுமையாக இருங்க எது எப்படி இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கறதுனால அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் வருங்காலங்களில் கவனம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் இருக்கு இதெல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் அது மட்டும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல ராகு குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பின்னாடி உங்களை ஒரு நல்ல மதிப்பாக மரியாதையாக நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு ஸோ மற்றவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து எந்த காரியங்கள் செஞ்சாலும் அது அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அதனால அது விஷயத்துல நீங்கள் இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க ஆக முயற்சி ரொம்ப உங்களுக்கு முக்கியம் ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு கேதி இருக்காரு அப்படி இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான பலன்கள் பெரிய லெவலில் இருக்கு அதனால நீங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்க விடாமல் நீங்கள் முயற்சி பண்ணுங்க யாரையாவது இந்த உலகத்தில் நீங்கள் நம்பணும் நம்பித்தான் ஆகணும் அதே சமயத்தில் இந்த மாதம் மற்றவங்க சொல்றதை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் குறிப்பாக பாத்தீங்கன்னா இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகுலத்தை கூட்டுங்க குறிப்பாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்க சுப வழிபாடு பெரிய லெவலில் பண்ணுங்க குறிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் எங்கெல்லாம் மகாலட்சுமி இருக்காலோ மகாலட்சுமியினுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் நன்றி வணக்கம்